வணக்கம், ஸ்ரீ நம. நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு? நானும் நிறைய கோயிலுக்கு போகிறேன், நிறைய பூஜைகள் பண்ணுறேன், தினமும் தீபம் போட்டுட்டு வர்றேன். செவ்வாய்க்கிழமையானா அந்த விரதம், புதன்கிழமையானா இந்த விரதம், வியாழக்கிழமையானா இந்த விரதம் அப்படின்னு சொல்லி என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நான் தினமும் ஏதாவது ஒரு நேரம் விரதம் இருந்து சுவாமியை தரிசனம் பண்ணுறேன். இருந்தாலும் என்னுடைய கடன் பிரச்சனை, என்னுடைய துன்பங்கள் தீரவில்லையே அப்படின்னு எத்தனை பேர் அழுது புலம்புறதை நாம் கேட்டிருப்போம். நம்ம பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருப்பாங்க, புலம்பிகிட்டு இருப்பாங்க, நாம் காது கொடுத்து தான் கேட்டுட்ருப்போம். ஆனால் நம்மளால் எதுவுமே செய்ய இயலாது. கோவிலுக்கு நாம் போகிறோம், எதுக்காக போகிறோம்? நம்ம கஷ்டத்தை சொல்கிறதுக்காக போகிறோம். அங்கே போனால் அடுத்தவங்க 1000 பேர் அங்கே வந்திருப்பாங்க, அவங்கவுங்க கஷ்டத்தை அவங்கவுங்க சொல்லிட்டு இருப்பாங்க அங்கே. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது அந்த கஷ்டத்தை விட, அந்த துன்பத்தை விட, அந்த பிரச்சனையை விட நம்முடைய துன்பமானது அவங்கள விட நமக்கு சிறுசுதான் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்கள் மனசில் வந்தால் போதும். கர்மாங்கிறது யாரையுமே சும்மா விடாது இல்லைங்களா? விதி வலியது. அந்த கர்மாவை குறைக்கணும் அப்படின்னா எவ்வளவோ பரிகாரங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்ன? கோவில் சுற்றுவது, அடி பிரதட்சணம் சொல்லியிருக்காங்க, அங்க பிரதட்சணம் சொல்லியிருக்காங்க, கிரி பிரதட்சணம் சொல்லியிருக்காங்க, தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்க, உங்களால் முடிஞ்ச உழவார பணிகள் செய்ய சொல்லியிருக்காங்க, கோவிலில் சுத்தபத்தமாக வச்சுக்க சொல்லியிருக்காங்க, விபூதி அங்கங்கே போட வேண்டாம், குங்குமத்தை அங்கங்கே போட வேண்டாம், அதனுடைய இடத்துல பாத்திரங்கள் வச்சுருப்பாங்க, அந்தந்த இடத்துல போடுங்க, இல்லை ஒரு பேப்பரில் நீங்கள் எடுத்து கோவிலுக்கு போகிறீங்க, அவங்க கொடுக்கறது இப்படி தான் கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க, அதை உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கோவிலுக்கு போன அந்த பலன் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சி எல்லாத்துக்குமே கும்பிட்டு வருவீங்க. இருந்தாலும் எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்னு அந்த விபூதியை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் விபூதி வச்சுருப்பீங்களா, அதோட கலந்து வைங்க, அந்த விபூதியை வைங்க நீங்கள். அதே மாதிரி குங்குமத்தையும் உங்கள் வீட்டு குங்குமத்தோட கலந்து வைங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே மதுரை மீனாட்சி அம்பாளுடைய குங்குமம் இருக்கும் இல்லைங்களா? அந்த குங்குமத்தை இப்போ கோவிலுக்கு குங்குமம் அர்ச்சனை பண்ணியிருப்பாங்க, அந்த குங்குமத்தை தான் கொடுப்பாங்க. அந்த குங்குமத்தை வாங்கி நீங்கள் ஏன் அங்கே உங்களுக்கு வச்சுட்டு நீங்கள் அங்கே கொட்டிட்டு வரீங்க? வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் வைங்க. உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம், ஐஸ்வர்ய கடாட்சம் அதுதானே. வாங்குறத அங்கேயே விட்டுட்டு வரீங்க இல்லையா? அது சரியில்லைல்ல, தவறு தானே. அதனால அது ரொம்ப ரொம்ப கோவிலுக்கு போனால் சில விஷயங்கள் எல்லாம் முறைப்படி நீங்கள் அதை தொடர்ந்து பாருங்க. அதே போல் கோவிலில் நீங்கள் நடந்து வரும்போது ஏதாவது ஒரு குப்பை, குச்சி, பேப்பரு, வேண்டாத டஸ்ட்டு ஏதாவது இருந்தால் நீங்கள் குனிஞ்சு அதை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் போட்டுட்டு வாங்க. உங்கள் கர்மா குறையிறதுக்கான மிக முக்கியமான ஒன்று எது அப்படின்னா கோவிலை சுத்தமாக வச்சிருக்கிறது தான். கோவிலில் இருக்கக்கூடிய குப்பைகளை எடுத்து குப்பை தொட்டியில் போடுறது.
அங்கங்கே சின்ன சின்ன குப்பைகள் இருக்கும். தெரியாத்தனமாக குழந்தைங்க ஏதாவது போட்டிருப்பாங்க. ஏதாவது ஒரு பேப்பரோ அதுவும் இதுவும் ஏதாவது ஒன்று எங்காவது கிடக்கும், ஒரு குச்சி கிடக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும்போதே கண்டிப்பாக அந்த குப்பைகளை எல்லாம் எடுத்து குப்பை தொட்டியில் போடுங்க. இந்த குப்பைகளை எல்லாம் எடுத்து குப்பை தொட்டியில் போடும்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அகத்தின் உள்ளே இருக்கக்கூடிய குப்பைகளும் சேர்ந்து அந்த குப்பை தொட்டியில் போகுங்க. மனசும் சுத்தமாகும், உங்களுடைய எண்ணங்களும் சுத்தமாகும். அந்த குப்பை குப்பை தொட்டிக்கு போகும் பொழுது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக சில விஷயங்களை நீங்கள் முயற்சி பண்ணி, அடுத்தவங்க பார்ப்பாங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, நாம் இவ்வளோ அழகாக ஒரு அலங்காரம் பண்ணிட்டு நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம், சுவாமி தரிசனம் பண்ண வந்திருக்கோம், நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்பொழுது இந்த குப்பையெல்லாம் எடுத்து குப்பை தொட்டியில் போடணுமா, நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்காம ஒரு க்ஷணம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த செகண்டில் நீங்கள் எதுக்காக கோவிலுக்கு போனீங்க, என்ன வேண்டுனீங்களோ அது உங்களுக்கு நடக்குங்க. கோவிலை யாராவது கூட்டிகிட்டு இருந்தாலும் கூட அவங்ககிட்ட சீமார் வாங்கி கூட்டி குப்பையை எடுத்து போடுங்க. அது நம்ம கோவில், நம்முடைய முன்னோர்கள் நமக்காக கட்டி வச்ச கோவில். எத்தனையோ சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள், எத்தனை பேர், எத்தனை சக்திகள் அந்த இடத்துல அவங்களோட பாதம் அந்த இடத்துல பட்டிருக்கும். அவங்களுடைய திருவடி தரிசனம் நமக்கு கிடைக்கல, ஆனா அந்த சக்தியை நம்மளால உணர முடியுங்க. அதனால தான் ஒவ்வொரு பரிகாரமும் பிரதட்சணம்ங்கிற முறையில் நமக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. என்கிட்ட காசு இல்லை, ஒரு தீபம் வாங்கணும்னா கூட நான் 10 ரூபா இருந்தால் தான் என்னால் தீபம் போட முடியும், நான் கோவிலுக்கு வர உன்னை பார்த்து கும்பிட்றேன் அப்படின்னு நினச்சி எத்தனையோ ஏழை எத்தனையோ பேர் வர்றாங்க சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி உங்களால் முடியல அப்படின்னா கூட எளிமையான ஒரு முறை தாங்க. ஒரு குப்பை இருந்தால் தூக்கி குப்பை தொட்டியில் போடுறது, அந்த ஒட்டடை ஏதாவது இருந்ததுன்னா ஒட்டடை குச்சி எடுத்து தொடச்சி விட்டுறது. இது எல்லாமே உங்களால் முடிஞ்ச சேவைகளை நீங்கள் கோயிலில் தாராளமாக செய்யலாங்க. அது செய்ய செய்ய உங்கள் குடும்பம் நல்லா இருக்குது, உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய உங்கள் தலைமுறையும் நல்லாயிருக்கும். உங்கள் முன்னோர்கள் சேர்த்து வச்ச பாவமும் கர்ம வினையும் நிச்சயமாக தொலையுங்க. செஞ்சு பாருங்க. ஷைனம்.